ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பார்த்தீங்களா, வீடே சேஞ்ச் ஆயிடுச்சு. என்னடா சேஞ்ச் ஆயிடுச்சுன்னு கேட்பீங்க. ஒன்றும் இல்லை, அங்கேருந்து நாங்கள் வீடை காலி பண்ணிவிட்டு வேறு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னும் இந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கல, எதுவும் இல்லை. ஏன்னா மார்கழி மாதம் வீடு பால் காசு போடான்னு சொல்கிறாங்க. நாளைக்கு தான் மார்கழி 1. சரி, அதனால் இன்றைக்கே நாங்கள் பால் காசிட்டோம், வீடு சேஞ்ச் பண்ணிட்டோம். பவி இப்போ தான் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க எல்லாத்தையுமே. அவங்க இன்னும் அவங்களுடைய திங்ஸ் இன்னும் இந்த வீட்டிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு போகல. அது எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் இன்னும் பெயிண்ட் அடிக்க மாட்டோம். அதுக்கப்புறம் நான் தான் பெயிண்ட் அடிப்பேன். அதுக்கப்புறம் பெயிண்ட் அடிச்சுட்டு வீடியோ எல்லாம் இதுக்கப்புறம் இந்த வீடியோவில் தான் வரும். இவ்வளோ நாள் சப்போர்ட் கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. இதுக்கப்புறமும் சப்போர்ட் பண்ணுங்கள். பவி, எதனா சொல்கிறீங்களா? நான் வீட்டை அப்புறமேட்டு இந்த வீட்டை ஒரு ஹோம் டூராக நான் கண்டிப்பாக போடுறேன்.
ஆமாம், ஹோம் டூர் எடுக்கலாம். வீடெலாம் சில பாத்திரம்லாம் அப்படியே இருக்குது. அதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இப்போதைக்கு மார்கழி பிறக்கிறதுன்னு ஒரு நாள் தான் இருக்குது. அதனால இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இன்னைக்கு பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறமேட்டா பெயிண்ட்லாம் அடிச்சுட்டு அங்கே இருக்க பாத்திரம்லாம் எடுத்து வந்து இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும். மறக்காம எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், இன்றைக்கி வந்து நாங்கள் பால் காய்ச்சிட்டு உங்களை வேறு மிஸ் பண்ணுறோம். பால் காசுன்னு சரி, இந்த வீடியோ மூலயமா
வீடியோவே இல்லை, வீடியோவே பால் காசுறது வீடியோவே எடுத்து போடலாம்.
இந்த வீடியோ மூலிமா உங்களை இன்வைட் பண்ணுறேன். வர முடியாது உங்களால், இருந்தாலும் நம்ம ஃபேமிலி இன்வைட் பண்ணணும் அப்படின்றதுனால பண்ணுறேன். வீடியோ பால் காசுறது எல்லாத்தையுமே நான் வீடியோவாக போடுறேன், மறக்காமல் பாருங்கள். ஃபைனலாக பால் காசியாச்சு. நல்லபடியாக பால் காசி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் படைக்க வேண்டியது தான். இவ்வளோ நேரம் சந்தோஷமாக தான் போயிருந்தது. கடைசியில் வீடியோ கடைசியில் பாருங்கள், ஒரு பெரிய துக்க செய்தி இருக்குது. நாங்கள் கொஞ்சம் கூட இது எதிர்பார்க்கவே இல்லை. எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ சூப்பராக பால் காசி சாமிக்கெல்லாம் படைச்சி ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் தான் படைக்கவே போகிறோம். பவி அவங்க அப்பா தான் படைக்கிறாரு. ஏன்னா பெரியவங்க தான் படைக்கணும். அவர் தான் வீடும் பார்த்தாரு எங்களுக்கு, எந்த வீடும் கிடைக்காம. கடைசியில் ஆனால் இந்த மாதிரி ஒரு துக்க செய்தி வரும். கடைசியில் பாருங்கள், இப்போ சாமியை படைக்கிறாங்க. ஆனால் நாங்கள் எதிர்பார்க்காத தருணம். எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ ஆசைப்பட்டு இந்த வீட்டுக்கு வந்தோமோ, ரொம்ப பிடிச்ச மாதிரியே இருந்தது எங்களுக்கு வீடு. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருச்சு. சரி,
எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வீடு பார்த்து பிடிச்சி ஒரு டைம் தான் பார்த்தோம். ரொம்ப பிடிச்சதுன்றதுனால இந்த வீட்டுக்கே போயிடலான்னு சொல்லி ஓகே கொடுத்து எல்லாம் பண்ணி முடித்தோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு நடக்கும். நாங்கள் சீரியஸாக எதிர்பார்க்கல. எவ்வளோ கஷ்டப்பட்டோம் இந்த வீட்டுக்காக. வீடெலாம் ரொம்ப இதுவாக இருந்தது. எல்லாமே க்ளீன் பண்ணி கழுவி சொல்லவே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில.
இப்போ தான் பாருங்கள், நீங்களே பாருங்கள், நாங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எவ்வளோ இது பண்ணி சாமிக்கெல்லாம் சந்தோஷமாக படைச்சோமோ அப்படி எல்லாத்தையும் பவி எடுத்து வைக்கிற பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை. காலையில் எங்களை வந்து இந்த வீடு கன்ஃபார்ம் ஆகி அட்வான்ஸ்லாம் கொடுத்தாச்சு. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சாயந்தரம் காலையில் சாமிக்கு எல்லாம் படைச்சி பால் காய்ச்சிட்ட பிறகு அவங்க அந்த வீடு பாத்ரூம் கீத்ரூம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்ட பிறகு சாயந்தரம் அவங்க வந்து ஒரே வார்த்தையாக எங்களுக்கு வீடு கிடையாதுன்னுட்டாங்க. அவ்வளோ சந்தோஷமாக அவ்வளோ ஆர்வமாக போயிட்டு காலையில் பால் காய்ச்சி வீடெல்லாம் அதுக்கு முன்னாடி நாளே போயிட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி அந்த வீட்டு பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணி அவ்வளோ அது ஆக மொத்தம் சொல்லணும்னா நாங்கள் மெயின்டெனன்ஸ் ஒர்க் தான் அங்கே போய் பண்ணிட்டு வந்திருக்கோம். காசே இல்லாமல் ஃப்ரீயாக அப்ரெண்டிஸாக போயிட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்கோம். ஐயோ, எங்களுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. இந்த இதில் இந்த நீங்கள் பவியோட ஃபேஸ் பார்க்கும்போது தெரியும், கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. காலையில் பால் காய்ச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு வீட்டுக்கு போயிட்டு சாமான்லாம் எடுத்துகிட்டு வரலாம், சரி சாயந்தரம் மழை பெய்யுதே சாயந்தரமாக எடுத்துகிட்டு வரலான்னு இருந்தால், அவங்க சாயந்தரம் ஃபோன் பண்ணி எங்க இல்லைப்பா எங்கள் பையன் சண்டை போடுறாரு, வீடு கிடையாதுன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்களுக்கு சுத்தமாக மனசே உடஞ்சி போச்சு. எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். கேஸு, அந்த சாமி ஃபோட்டோ அது மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தோம். வேறு பொருளும் நாங்கள் அவ்வளோ எடுத்துகிட்டு வரல. பால் காய்ச்சி முடிச்சிட்ட பிறகு இல்லை வீடு கிடையாது சாயந்தரம் சொல்கிறாங்க. எங்களுக்கு சத்தியமாக வேறு வழியே இல்லை. ஏற்கனவே இருந்த வீட்டு அந்த அந்த பாட்டிக்கிட்டே ஏதோ அவங்க மனசு இறங்கி வந்ததுனால அவங்க ஏற்கனவே இருந்த வீட்டிலேயே கொஞ்ச நாள் இருந்ததுங்க வீடு பார்க்குற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி வீடு வாடகை விடுறவங்க வீடு வாடகை விட்டுட்ட பிறகு அவங்க பால் காய்ச்சிட்ட பிறகு வீடு இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏற்படுற வலி உங்களுக்கு தெரியாது. மற்றவங்களோட வலியில தயவு செஞ்சு கொஞ்சம் கூட விளையாடாதீங்க.